Tamil சினிமாவில் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே நடித்துக் கொண்டிருப்பவர் சிம்பு. நடிப்பு மட்டுமன்றி இயக்குனர், இசையமைப்பாளர், பின்னணி பாடகர் என பன்முக திறமை கொண்டவராக வலம் வருகின்றார். சில தினங்களுக்கு முன் அவருடைய படங்கள் குறித்து தொடர்ந்து அறிவிப்புகள் வெளிவந்தது. அதன்படி பார்க்கிங் பட இயக்குனருடன் சிம்புவின் 49வது படம் உருவாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அவருடைய 50வது படத்தை சிம்புவே சொந்தமாக தயாரிக்க உள்ளார். அது மட்டுமன்றி ஓமை கடவுளே இயக்குனருடன் இணைந்து தன்னுடைய 51வது படமான காட் ஆஃப் லவ் என்ற படத்தில் நடிக்க உள்ளார் சிம்பு. இந்த நிலையில் பெண்கள் மீது சிம்புவுக்கு மரியாதை ஏற்பட்டுள்ளதா? இந்த தகவல்கள் தற்போது வெளியாகி பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தற்போது சிம்பு தக் லைஃப் படத்தில் நடித்து வருவதனால் தன்னுடைய உடல் எடையை குறைத்து அதிக அளவில் முடியை வளர்த்து இருக்கின்றார். ஆனால் சிம்பு அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாகி இருப்பதனால் அவருடைய முடியை வெட்ட உள்ளார். இப்படி முடியை வெட்டி மீண்டும் அதை வளர்க்க சிம்பு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றாரா? இதன் காரணமாகவே இப்போதெல்லாம் பெண்கள் மீது தனி மதிப்பும் மரியாதையும் சிம்புவுக்கு வந்துவிட்டது என கூறப்படுகின்றது.